வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இத்தனை நாள் காத்திருந்தும் எந்த மாற்றங்களும் நிகழவில்லை. என் வாழ்வு இப்படியே இருந்து விடுமோ என்று ஒரு கணமும் எண்ணி விடாதே. நீ இதுவரை அனுபவித்த சித்திரவதைகள், துன்பங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் என்று அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். மற்ற எல்லாவற்றிலும் நான் கேட்டதை கொடுத்தார். ஆனால் இந்த ஒன்றில் மட்டும் வருட கணக்கில் காக்க வைக்கிறாரே என நம்பிக்கை இழக்காதே. எல்லாம் இப்படியே இருந்துவிடும் என்று ஒரு பொழுதும் எண்ணி விடாதே. உனது வினைகள் எல்லாம் முடியும் தருவாயில் அது எப்படி அப்படியே இருக்கும். இனியும் அப்படி இருக்கவும் விடமாட்டேன். என் ஆசீர்வாதம் இப்பொழுது உனக்கு பரிபூரணமாக கிடைத்துவிட்டது. எனவே இனி நீ உற்சாகமாக இருக்கலாம். நீ நீண்ட வருடங்களாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து விழப்போகிறது. உன்னை அதற்கு தகுதியாக்கி விட்டேன். எந்த நிமிடமும் அது உன்னை தேடி வரும். கண் விழித்து எழுந்து அந்த ஆச்சரியத்தை நீ காண்பாய். உன் உயிரை வதைக்கும் துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கும் நீ இனி சந்தோஷ கடலில் மிதக்கப் போகிறாய். உனது இப்போதைய நிலையெல்லாம் கனவு போல் கலையும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. மறுபடியும் அதை நீ நினைத்து பார்க்கும் வேளையில் இதையெல்லாம் நாம் தான் அனுபவித்தோமா என்று நீயே சந்தேகப்படும் அளவிற்கு உன் துன்பங்களும் துயரங்களும் உன் நினைவை விட்டு அகன்று மகிழ்ச்சி மட்டுமே உனக்கு நிலைத்து நிற்கும். அப்போது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அன்றைக்கும் அழுவாய், முருகா, நான் கேட்டதெல்லாம் எனக்கு கொடுத்து விட்டாயே, மிக்க நன்றி என்று ஆனந்த கண்ணீர் வடிப்பாய். என் தங்கமே, வாழ்க்கை என்பது மிகவும் எளிமையானது. நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே திரும்ப பெறுகிறோம். நாம் நினைக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் நம் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன. எனவேதான் மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இரு. நல்ல எண்ணங்களையே வளர்த்துக்கொள். நல்ல சிந்தனையோடே இரு. நல்லதையே நினைத்தால் நல்லதுதான் நடக்கும். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.